Welcome to recipes in my way. இன்றைக்கி நம்ம அருமையான சுவையில் இட்லி தோசைக்கு பொருத்தமான ஒரு சட்னி தான் செய்ய போகிறோம். இந்த சட்னியோட சுவைக்கு எத்தனை தோசை எத்தனை இட்லி சாப்பிட்றோம்னே தெரியாது, அந்த அளவுக்கு இதனோட டேஸ்ட் இருக்கும். இதை எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன பார்க்கலாம் வாங்க. வாணலியில் மூணு வரமிளகாய், காரம் குறைவாக வேணும்னா ரெண்டு போதும், ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுந்து பருப்பு, கருகாத அளவுக்கு செவக்க வறுத்துக்கலாம். அளவான தீயிலேயே வறுக்கணும். லேசாக செவந்து வாசனை வர்ற அளவுக்கு வறுபட்டுருச்சு. இதை எடுத்து பிளேட்டில் கொட்டி ஆற வச்சிடலாம். அதே பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கினது, ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளியை பிச்சு போட்டுக்கலாம். வெங்காயம் லேசாக செவக்கிற அளவுக்கு வதங்கினா போதும். நூறு கிராம் அளவுக்கு ஒரு தக்காளியை நறுக்கி வச்சிருக்கேன், இதை போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பையும் போட்டு தக்காளியை நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மல்லி இலையை போட்டு கலந்து விட்டு இறக்கிடலாம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சிடலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தது ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் போட்டு முதல்ல பவுடராக அரைக்கணும். இப்போ இதில் நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காயம் தக்காளியை போட்டுக்கலாம். பேனை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், அல்லது உங்கள் விருப்பம் போல் தண்ணி சேர்த்துக்கோங்க. நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். எண்ணெயில் கடுகு தாளித்து ஊற்றிக்கலாம். மல்லி வாசனையோட அருமையான சுவையில் நான் செஞ்சுருக்கிற இந்த மல்லி சட்னியை இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.